என்ன பண்றான்? மத்திய அரசு கொடுத்த குழாய் குடிநீர் திட்டத்துல உங்ககிட்ட 6000 ரூபாய் கமிஷன் கேட்கறான். கேட்கறானுங்களா? சில இடத்துல 8000 ரூபாய் கேட்கறான். 8500 ரூபாய் செலவு செய்து 100% மத்திய அரசினுடைய பணத்திலே 4,49,970 வீடுகளுக்கு சேலம் மாவட்டத்திலே குழாயிலே குடிநீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 3,01,532 வீடுகளுக்கு இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமையல் எரிவாயு சிலிண்டர், modi ஐயாவுடைய சிலிண்டர் 1,78,408 பேர்த்துக்கு 300 ரூபாய் மானியத்தோட வருது. மருத்துவ காப்பீடு திட்டம் 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் கார்டுங்க ஐயா, நாம் எல்லாருமே பயன்படுத்துறோம். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் அட்டையை பயன்படுத்துவர்கள் 1,20,539 பேருங்க. விவசாய பெருமக்கள் இருக்கிறீங்க, 6000 ரூபாய் விவசாய பெருமக்களுடைய வங்கி கணக்குக்கு வருகின்றது PM Kisan நிதி. சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 1,90,151 விவசாயிகளுக்கு வருட வருடத்திற்கு வங்கி கணக்குக்கு 6000 ரூபாய் வருதுங்க ஐயா. இதுவரை சேலம் மாவட்டத்திலே 1,96,151 விவசாய பெருமக்கள் 30,000 ரூபாய் இந்த திட்டம் மூலமாக வங்கி கணக்குக்கு 30,000 ரூபாய் ஒரு ஒரு விவசாயிக்கு பணம் வந்திருக்கு. இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போவாங்க ஐயா. நீங்க கொடுத்த பணத்தை, நாம கொடுத்த பணத்தை modi ஐயா ஒரு பைசா திருடாம திரும்ப நமக்கு திட்டங்களாக கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நான் மாநில அரசை கேட்கிறேன் ஐயா, நாங்க மாநில அரசுக்கு வரி கட்டுறோம். GST நாம 100 ரூபாய் கட்டினோம்னா 50 ரூபாய் மாநில அரசுக்கு வரி, 50 ரூபாய் மத்திய அரசுக்கு வரி. இப்ப மாநில அரசுக்கு நாம் கேள்வி கேட்போம், ஐயா நாங்க கொடுத்த வரிய இதே மாதிரி திருடாம எங்களுக்கு கொடுத்திருக்கீங்களான்னு நான் கேள்வி கேட்கிறேன் ஐயா. உங்களுக்கே தெரியும் எவ்வளவு திருடுகின்றார்கள் தெரியும். அதனாலதான் திமுகவுடைய அமைச்சரவையிலே 11 அமைச்சர்கள் இன்னைக்கு நீதிமன்றத்திலே ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு திருடுறாங்கன்னு தெரியும். பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து எவ்வளவு திருடினாரு நீங்க பார்த்து. dmk part 1 ஃபைல்ஸ்ல 3 லட்சம் கோடி ரூபாய் dmk காரங்களுடைய சொத்தை நாங்கள் வெளியிட்டோம். ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு மட்டுமே 60,000 கோடி ரூபாய் சொத்தை வெளியிட்டோம். சேலஞ்சு பண்ணு, இந்த சொத்தை இல்லைன்னு சொல்லுங்க ஐயா. 50 ஆண்டுகளாக நீங்க திருடிய சொத்தை நாங்க வெளியிடுறோம். இல்லைங்க ஐயா, மக்கள் பணத்தை திருடுவதற்கு, ஊழலை வளர்ப்பதற்கு, ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி தமிழகத்தில் இருப்பதற்கு, நம்முடைய வரி பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து கொள்ளையடித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கொளுத்து கொண்டிருக்கின்றார். எப்பவுமே சொல்லுவாங்க, நண்டு கொளுத்தா வலையில தங்காதும்பாங்க. நண்டு கொளுத்தா வலையில தங்குங்களாங்க ஐயா? நண்டு கொளுத்தா வெளியே வந்துதான். கொளுத்த நண்டுகள் ஒன்னொன்னா ஜெயிலுக்கு போயிட்டு இருக்குது. கொளுத்த நண்டுகள் ஒன்னொன்னா வலையிலிருந்து வெளியே வந்து ஒரு ஒரு நண்டாக ஜெயிலுக்கு போக ஆரம்பிக்கும். அதனால்தான் இளைஞர்கள் இந்த அரசியலை விரும்புகின்றார். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோருமே ஒரு நேர்மையான, தூய்மையான, சுத்தமான அரசியல் வேண்டும் என்று விரும்புகின்றார். அது modi ஐயாவினால் கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அடித்தளமாக 2024 நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் இருக்குதுங்க ஐயா. இந்த தொகுதியில் நாம் ஏற்கனவே சொன்னது போல கடந்த 14 தேர்தலில் 10 முறை எம்எல்ஏக்கள் ஒரே ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாங்கன்னு நான் சொன்னாங்க ஐயா. 2006ஆம் ஆண்டு ஒரு மேடையில அண்ணன் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் மேடையில் உட்கார்ந்திருக்கார். அதே மேடையில கருணாநிதி ஐயா உட்கார்ந்திருக்கிறாங்க. 2006. அப்ப வீரபாண்டி ஆறுமுகம் ஐயா அந்த மேடையில கருணாநிதி ஐயாட்ட கேட்கிறார், ஐயா என் பையன் வீரபாண்டி ராஜாவுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. அது கலைஞர் அவர்கள் பதில் சொன்னார் 2006ல, உங்களுடைய பையனுக்கு சீட்டு கொடுத்தா வாரிசு அரசியல் வந்துரும் அப்படின்னு. உடனே வீரபாண்டி ஆறுமுகம் அதே மேடையில சொன்னாரு, ஓ அப்படின்னா இந்த முறை stalin உக்கு சீட்டு இல்லைங்களா அப்படின்னு. அதன் பிறகு அடித்தாரு கலைஞர் கருணாநிதி பெல்டி, அவருடைய பையனுக்கு சீட்டு, வீரபாண்டி ஆறுமுகம் பையனுக்கு சீட்டு, யாரு பசங்களா இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் திமுக சீட்டு, எல்லாரும் நல்லா இருக்கும்.